சென்னை ஆவடியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இரண்டாவது தளத்தில் உள்ள ஒரு வீட்டில் குழந்தை ஒன்று தடுப்புச் சுவரை மீறி கீழே விழ உள்ளதை பக்கத்து வீட்டு குடியிருப்பு வாசிகள் பார்த்து பதறுகின்றனர். உடனே தரை விரிப்புடன் சிலர் களம் இறங்குகின்றனர் அந்த குழந்தையை காப்பாற்ற. பலர் முயற்சி செய்தும் முடியவில்லை. சற்று நேரத்தில் ஆபத்து பாண்டவனாக குழந்தையின் வீட்டின் கீழே வசிப்பவர் மேலே உள்ள குழந்தையை ஹீரோ போல் வந்து காப்பாற்றுகிறார். அதுவரை பயத்தில் இருந்த சக பொதுமக்கள் கவனிக்காது விட்ட பெற்றோரை திட்டி தீர்க்கிறார்கள். இந்த வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆகவே பெற்றோர்களே, குழந்தையை பெற்றுக்கொள்வது பெரிதல்ல, கவனத்துடன் அதை வளர்க்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். அதை அறிவுறுத்தவே இந்த வீடியோ. அந்த குழந்தையை ஹீரோ போல் வந்து காப்பாற்றிய அந்த நண்பருக்கும், இதை முதலில் பார்த்து குடியிருப்பு வாசிகளிடம் தெரிவித்த அந்த நண்பருக்கும் Kwood Channel சார்பாக நன்றிகள்.